ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நாக கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியதுதாங்க இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒன் எயிட்டி டிகிரி எதிரெதிர் வீடுகளில். ராகு இருக்கிறதுலேருந்து ஏழாம் வீட்டில் கேது இருப்பார், கேதுலேருந்து ஏழாம் வீட்டில் ராகு இருப்பார். எப்பவுமே ரெண்டு பேருமே ஒரு இணையொத்த கிரகங்கள் ஒன்றாக தான் நகருவாங்க. ஒரு ராசிக்குள்ளாக ஒன்றரை வருடங்களில் ராகு இருக்கின்ற பொழுதும் கேது இருக்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள். அதுலேயே ராகு இருக்கார் பாருங்க, சனியை விட மிஞ்சிய பாவ கிரகம் இருள் தன்மையில். அந்த மாதிரியான ஒரு கிரகம் ஒன்றரை ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் அமர்கின்றார் என்றால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தருவார். ஆனால் ராகு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னா அவர் கொடுக்கலாம், ராகு தடுக்க அதை எவர் கொடுப்பார் அப்படின்னா அவர் இருக்கலாம். ஆக நன்மையை தந்தாலும் தீமையை தந்தாலும் வலுவாக தருவார்கள். என்ன சர்ப்ப கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு பேருங்க. இப்போ வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று தற்பொழுது மீன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து பெயர்ந்து கும்பத்திற்குள்ளாகவும், கன்னி ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து பெயர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த பெயர்ச்சியின் மூலமாக, ஏன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவமானது. சனிக்கடுத்து அதிக ஆண்டு காலம் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இருக்கிறது இவங்க தான். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு பத்திலிருந்து பதினைந்து சதமானம் பலமாக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் தசாபுக்தி அமைப்புகளோடும் ஒத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம், மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த அறிவாளிகள், நல்ல கல்வியாளர்கள், நல்ல சிந்தனையாளர்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ராகுகேது பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த ராகுகேது பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் பத்தாம் இடம் ஒரு நல்ல இடத்துக்குள்ளாக தான் பயிற்சியாகி வர்றார். கேது வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருந்தார். சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்த கேது பகவான் அங்கிருந்து விலகி இப்போ மூன்றாம் வீட்டுக்குள்ளே வர்றார். மூணு மூணாம் இடத்துல கேது வர்றது அப்படிங்கிறது ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு. அதே போல் பேரலாக அங்கே ஒன்பதாம் இடத்திற்கு ராகு வருவார், அது அவருக்கு ஒரு நியூட்ரலான இடம். ஆனால் இப்போ கேது சாதகமான இடத்துல அமைகிறாருங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில். ஏனைய கிரகங்களினுடைய பெயர்ச்சியை மனசில் வச்சு பார்க்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி கிட்டத்தட்ட உங்களுக்கு நன்மை தான், சரிங்களா? எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், சொந்த மண்ணை விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் யாரெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தீங்களோ, சார் நான் வந்து படித்த வெளிநாட்டில் தான் சார் படிப்பேன், சார் நான்லாம் வந்து ஃபாரினில் தான் சார் வேலைக்கு போவேன், நானும் நம்ம தமிழ்நாடு கல்ச்சரே எனக்கு பிடிக்கல சார் அப்படிலாம் சிலர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சொந்த மண்ணை விட்டு வெளியில் போகிறதுக்கான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏற்கனவே அங்கிருந்து இந்த விசா பிரச்சனை அல்லது கிரீன் கார்டு இல்லாமல் இருக்கிற இந்த மாதிரியான தொந்தரவுகளோடு இருப்பவர்களுக்கு அந்த வெளியில் தங்குறதுக்கான அந்நாட்டினுடைய சட்டத்திட்டங்களின்படி அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த சகோதர உறவுகள் இருக்கு இருப்பாங்க பாருங்க. பங்காளி சண்டை சார், இதை பிரச்சனை பண்ணுறான், என்ன வளர விட மாட்டேன்றான், சித்தப்பா பையன், மாமா, அது பெரியப்பா பையன் அப்படின்னு ஒரு சில க கன்வர்ஷனில் தொந்தரவுகள் போயிட்டு இருக்கும். அதெல்லாம் அப்படியே குறைகின்ற காலகட்டம். பங்காளி சண்டைகள் அப்படியே ஒரு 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 பதுங்கிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று சிலர் வந்து இந்த இடத்த விற்கணும், இந்த வீட்டை விற்கணும், விற்றுனா என் பிள்ளை கல்யாணம் முடிச்சிருவேன், இதை விற்றுனா நான் வந்து வெளியில் வீடு வாங்கி செட்டில் ஆயிடுவேன், இதை விற்றுனா என் தொழிலுக்காக நான் செலவு பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் நானும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், விற்கவே முடியல தம்பி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி முயற்சி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமான முறையில் அந்த வளர்ச்சி இருக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் இடம் வாங்கியிருப்பீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, அந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, இந்த சொத்துல ஏதாவது வில்லங்கம் வந்துருச்சுன்னு அந்த கோப்புகள் டாக்குமெண்ட் சம்பந்தமாக இருந்து அந்த பிரச்சனைகளை இப்போ நீங்கள் அந்த துறை சார்ந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து அதை தீர்த்து கொள்ளலாம். இந்த பீரியடில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வேலை முடிஞ்சிடும். அப்போ அந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூலாம் குறையிறதுக்கு நல்ல காலகட்டம். ஆல்ரெடி சிலர் ஏதாவது சைன் பண்ணியிருப்பீங்க, டாக்குமெண்ட்டில் கொஞ்சம் தவறாக எரர் பண்ணியிருப்பீங்க, அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் கம்பெனிஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சைனிங்கால் சிலது நஷ்டமாக இருக்கும். ஆனால் அது நீங்கள் பண்ணியே இருக்க மாட்டீங்க, அது அதனால் உங்களுக்கு வீண் பழி கூட வந்திருக்கலாம், அல்லது செஞ்சு அதனால் தவறு ஏற்பட்டிருக்கலாம். அதனால் ஏற்பட்ட தண்டனைகளிலிருந்து விடுபடுகின்ற காலகட்டம் அல்லது செய்த தவறை திருத்துவதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. அந்த விதத்தில் இது ஒரு சூப்பர். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மனை மாற்றத்திற்கு சிறப்பு, உத்தியோக மாற்றத்திற்கும் சிறப்பு. அதாவது இந்த ராகு கேது பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் ஒரு அற்புதமான நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடியதாகவும் அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கும், சொ ஒரு வீட்டிலிருந்து வேறு வீடு மாறுவதற்கும், ஒரு உத்தியோகத்திலிருந்து வேறு உத்தியோகத்திற்கு மாறுவதற்கும் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு வேலை பயிற்சியாக கவலைப்படாதீங்க, வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் தேடுங்க. இந்த பூர்வீகத்துக்குள்ளவே இந்த குண்டு சட்டியிலேயே குதிரை ஓட்டுற கதை வேண்டாம். வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள், அது பாட்டு ஒரு பக்கம் நல்லா போய்கிட்டு இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மூணு விஷயம்.
ஒன்று, சுபகாரிய தடைகள் விலகக்கூடிய காலகட்டம். எப்படிங்க? சுபகாரிய தடைகள் விலகக்கூடிய காலகட்டம். அது திருமணத்திற்காக இருக்கலாம், புத்திரப்பேருக்காக இருக்கலாம், ஏதேனும் ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த முயற்சிகளில் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருந்தீங்களா, இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை தரும். முயற்சிக்கான சில உதவிகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திரப்பேருக்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஒரு விஷயத்தை நான் வருஷக்கணக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், இதுதான் என்னுடைய லட்சியம், இதை என்னால் அடைய முடியாமல் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், இதுக்கு எனக்கு யார் உதவியும் கிடைக்கல, ஆனால் உதவி தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும் அந்த காலகட்டங்களில். அதுவும் முன்பின் தெரியாதவங்க. ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது வெளியூர் போவீங்க, அங்கே டக்குன்னு உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும். ஜஸ்ட் அப்போ தான் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி உங்கள் கூட பேசி பழக்கமாக இருப்பாங்க. அவங்க டக்கு இந்தாங்க ப்ரோ வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹெல்ப்பை பண்ணுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த மாதிரியான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல அன்பர்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது ஒரு விஷயங்க. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஹெல்த்தில் கண்ணா பின்னான்னு பல தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருந்திருக்கும் கடைசி ஒரு ஒன்றரை வருஷத்தில் இந்த கேது பகவான். அப்படி ஏற்படுத்திக்கிட்டு இருந்த அந்த கேது பகவானினுடைய அமைப்புகள் தற்பொழுது விலகுவதனால் ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் எல்லாம் குறைஞ்சிரும். ஆக ஹெல்த் ரிலேட்டடாக ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதேபோல் நீண்ட மருத்துவம், உயர் மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் அந்த வீரியம் குறையும். அதனை அடுத்ததாக தாயாரோடு கசப்பு, உறவுகளோடு சிக்கல்களில் இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள், பிரிவினைகள் சுமூகமாகி ஓரளவுக்கு நகரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி படிப்பில் ரொம்ப டவுனாக போய் இருந்திருப்பாங்க. அந்த பள்ளி படிப்பில் இருந்து வந்த மந்தத்தன்மை, சுணக்கத்தன்மை எல்லாம் குறையும். ஓரளவுக்கு படிப்பில் பரவாயில்லைங்கிற நல்ல நகர்வு இருக்கும். ஆக இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திற்கு சிறப்பான முறையில் ஏற்றம் உண்டு. எங்கே சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடம் தாங்க. தொழில் உண்டு, வருமானம் உண்டு, பொருளாதாரம் ஒரு ஆவரேஜாக இருக்கும். அப்போ அகலக்கால் வைக்காமல் சின்ன சின்ன முதலீடுகளை போட்டுக்கும் போது ஓகே, சிறப்பு. அப்ப பெரிய முதலீடுகள் போடக்கூடாதுங்கிறது ரொம்ப அவசியம். ரெண்டாவது, தகப்பனாரினுடைய உடல்நிலையிலேயோ அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகளோ ஏற்படும், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அப்போது தகப்பனார் உறவோடு சில டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இக்காலகட்டம். ஆக அந்த ஒரு விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உயர்கல்வி அமைப்பில் கொஞ்சம் டல் அடிக்கும். அப்போ உயர்கல்வியில் பார்த்து கவனமாக படிக்கணும் அப்படிங்கிறது அடுத்த அமைப்பு. இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்து அப்படியே கொஞ்ச நாளில் குருவும் பெயர்ச்சியாகி ரா ராசிக்குள்ளாக வந்துடுவார். அதே மாதம் மே மாதமே அவரும் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்குழப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அந்த தேவையற்ற மனக்குழப்பங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி செய்கிறதா அப்படி செய்கிறதான்னு தப்பு பண்ணிடுவீங்க. அப்போ மனக்குழப்பங்களை குறைச்சிக்கிடணும். அப்போ அன்பு நண்பர்களே, எங்கெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோமோ அங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு பக்கம் உங்களுக்கு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நன்றாகவே உள்ளது. உங்கள் இது பொது பலன் பதினஞ்சு சதமானம் தான், அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு சதமானம் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளும் வலுப்பெறுகின்ற பட்சத்தில் இன்னும் நல்ல ஏற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.